குறில் நெடில் பொருளறிந்து வேறுபாடு அறிக. பெரு, பெருனா ஃபஸ்ட்டு பெரிய, பெரிய. பேருனா பெயர். தொடு, தொடுலா தொட்டு பார்த்தல். தோடு அணிகலன். அடுத்தது சுடு, சுடுனா சுடுதல். சூடு தீக்காயம். இல்லை ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ். பொலி, பொலினா பொலிவு அழகு. போலினா சாயல். கொடு, கொடுனா கொடுத்தல். கோடு நேராக வரைதல் கோடு. அடுத்தது நான் பாடம் படிப்பேன், நான் படம் பிடிப்பேன். அடுத்தது விதி, விதி என்றால் சட்டம். வீதினா தெரு. கல், கல்னா படி. கால் உடல் உறுப்பு. பொருந்தாத இணையை கண்டறினா மடு மாடு, விடு வீடு, தடு தாடு. இந்த தடு தாடுங்கிற வார்த்தை கிடையாது, மற்றபடி எல்லா வார்த்தையும் உண்டு. அடுத்து குறில் நெடில் மாற்றத்தின் தவற இணையை கண்டறிக. இன்பம் ஈகை, உணவு ஊதல், அகல் ஆவல், எறும்பு ஐவர். இது வந்து ஆன்சர் வந்து எறும்பு ஐவர், அது மட்டும் தவறானது. கொல், கொல்னா வாங்கு. கோல், கோல் மூடுதல், புறங்கூறுதல். அடுத்தது கல் கால், குடம் கூடம், கிரி கீரி எல்லாமே இருக்குது. கெண்டை கொண்டை. இது வந்து குறில் நெடில் பிழையான சொல். கெண்டைனா கேண்டைன்னு வந்துருக்கணும், உங்கள் கொண்டைன்னு போட்டிருக்காங்க, தவறு. அடுத்தது இதில் பாருங்கள், சிலை சீலை, விடு வீடு, மலை மாலை, கெடு கேடுன்னு வந்திருக்கணும், கோடுன்னு போட்டிருக்காங்க, தவறு.